ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சுகன்யா. 7 மாச குழந்தை தாண்டிட்டாலே இந்த ஃபுட்டை அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் டைம்ல கண்டிப்பா கொடுத்து பாருங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அவங்களோட வெயிட் கெயினுக்கு. ஸோ லேட் பண்ணாம அது என்ன ஃபுட் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு 2ல இருந்து 3 ஸ்பூன் கிட்ட ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 2ல இருந்து 3 ஸ்பூன் கிட்ட உளுந்து, அதுக்கப்புறம் 2ல இருந்து 3 ஸ்பூன் அரிசி. ஸோ ஒரே ரேஷியோல தான் நான் எடுத்திருக்கேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி 7 மாசம் குழந்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ஜவ்வரிசிலாம் தாராளமா குழந்தைக்கு கொடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம அடுப்பை பத்த வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல என்ன பண்ணலாம்னா ஜவ்வரிசியை வந்து ஒரு 2 to 3 minutes கிட்ட நல்லா வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி போட்டோன்னே என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பொரியிற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி பொரியிற வரைக்கும் அதை நீங்க வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல கிண்டி விட்டுட்டே இருங்க. ஜவ்வரிசி பாத்தீங்கன்னா ஈஸி டைஜஷனா இருக்கும் குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் எனர்ஜியாவும் இருக்கும். அண்ட் குழந்தைங்க மோஸ்ட்லி இந்த ஃபுட்டை வந்து ஒமிட் பண்ண மாட்டாங்க. ஜவ்வரிசி எல்லா குழந்தைக்குமே வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், லைட்டா வந்து கோல்டன் பிரவுன் ஆயிடுச்சு பாத்தீங்களா. சோ இந்த டைம்ல வந்து நம்ம தனியா வந்து பிளேட்க்கு மாத்திடலாம். அதுக்கப்புறமா உளுந்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்துலயுமே வெயிட் கெய்னிங்கான நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதுவும் இந்த சம்மர் டைம்ல கொடுக்கும்போது அவங்களுக்கு ஹீட்டும் நல்லா ரெடியூஸ் ஆகும், மோஷன் பிரச்சனையும் வந்து அவ்வளவா குழந்தைங்களுக்கு இருக்காது. உளுந்து இந்த மாதிரி ஸ்லோ ஃபிளேம்ல நீங்க ஒரு 3 to 4 minutes கிட்ட வறுக்கும் போது நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அரோமா வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து ஒரு மல்டி விட்டமின்னே சொல்லலாம் குழந்தைங்களுக்கு. எல்லா விதத்துலயும் குழந்தைங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த அரிசி ஆக்சுவலி நீங்க 6 மந்த்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க கஞ்சியில இருந்து. ஸோ இது வந்து ஈஸியாவே பொரிஞ்சிரும் பொரியரிசி கணக்கா. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு பிளேட்ல போட்டு ஆற வச்சு எடுத்துக்க போறோம். நல்லா சாலிட் ஸ்டார்ட் பண்ணோம்னா மடமடன்னு வந்து வெயிட்டே ஏற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த ஃபுட்டை வந்து நீங்க வந்து வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் ஆவது கொடுத்து பாருங்க. இந்த பவுடர் நீங்க அரைச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்காவோ இல்ல மிட் மார்னிங் ஸ்நாக்காவோ எப்ப வேணாலும் இதை நீங்க கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஆற விட்டுட்டோம். ஸோ இது நல்லா ஆறிடுச்சு. ஸோ இந்த டைம்ல வந்து நம்ம இதை வந்து மிக்சிலேயோ இல்ல பிளெண்டர்லயோ உங்ககிட்ட எது இருக்கோ அதுல போட்டு நம்ம வந்து அரைச்சு பவுடர் ஃபார்ம்ல எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்க குடுக்குறீங்க வீக்லி ட்வைஸ் த்ரைஸ் அப்படின்னா ஜவ்வரிசி வந்து தனியா குழந்தைங்களுக்கு ஜவ்வரிசி கஞ்சி அந்த மாதிரி எல்லாம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா ஜவ்வரிசி ரொம்ப அடிக்கடி வந்து குழந்தைங்களுக்கு டெய்லி ரெகுலர் அவங்களோட ஃபுட் சார்ட்ல இருக்கிற மாதிரி எல்லாம் பாத்துக்க வேண்டாம். வீக்லி ட்வைஸ் அவங்களோட ஃபுட் சார்ட்ல ஜவ்வரிசி இருந்தாலே போதும். நல்ல பவுடர் ஆக்கி அரைச்சுக்கோங்க. ஒரு 2-3 பல்ஸ் விட்டு. ஏன்னா இந்த சம்டைம்ஸ் வந்து இந்த குருணை குருணை அப்படியே நின்றும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்ல பவுடரா அரைச்சு வச்சுக்கோங்க. இப்போ கண்டிப்பா 7 months baby அப்படின்றதுனால சல்லடை வச்சு நம்ம வந்து சலிச்சு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் குருணை விழுந்துரும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம தனியா எடுத்துடணும். ஸோ அதனால நான் இங்க சல்லடை வச்சு சலிச்சிடுறேன். அண்ட் முக்கியமா இன்னொன்னு என்னன்னா இந்த உளுந்து ஜவ்வரிசி இது எல்லாமே நீங்க வந்து அரைக்க போறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இல்லைன்னா முந்தின நாள் நைட்டு வந்து நல்லா ஒரு டைம் கிட்ட கழுவிட்டு நல்லா காய வச்சிட்டீங்க அப்படின்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க நெக்ஸ்ட் டே வந்து இந்த பவுடரை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும் ஒரு ஸ்பூன்ல இருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு வந்து இந்த குருணை மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து விழுந்திருக்கு. இதை நீங்க மறுபடியும் மிக்சியில போட்டு அடிச்சுக்கிறாங்க அடிச்சுக்கலாம். பட் நான் என்ன பண்ணிடுவேன், போதும் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இது பண்ணிடுவோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஃபைன் பவுடரா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தாராளமா வந்து ஒரு 15 to 20 days வந்து நம்ம ஏர் டைட்னர் கண்டெய்னர் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ்லயும் வச்சுக்கலாம், நார்மலாவும் வச்சுக்கலாம். பட் நான் நார்மலா தான் வச்சுப்பேன் சம்டைம்ஸ்.
இந்த சம்மர் அப்படின்றதுனால மேபி வந்து ஃப்ரிட்ஜில் இதை நான் வைக்கிறதுக்கு பார்ப்பேன். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்ட ரேஷியோக்கு நமக்கு ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க குவான்டிட்டி வந்து எக்ஸ்ட்ராவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை குக் பண்றதும் ஈஸி. நம்ம பிரேக்ஃபாஸ்ட் டைமா இதை கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துலலாம் நமக்கு எடுக்காது. ஒரு 5 மினிட்ஸ்ல ஈஸியா நம்ம குக் பண்ணிடலாம். ஒரு 1.5 ஸ்பூன்ல இருந்து 2 ஸ்பூன் கிட்ட உங்க பாப்பா எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிட்டு ஒரு முக்கால் டம்ளர் கிட்ட நீங்க தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லம்ஸ் எதுவுமே விழாம நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ஸோ கிண்டி விட்டுட்டீங்க அப்படின்னா ஸ்லோ ஃபிளேம்ல ஒரு 5 to 6 minutes கிட்ட, ஏன்னா உளுந்து இருக்கனால கொஞ்சம் குக் ஆகுறதுக்கு கரெக்டா இருக்கும். எப்பவுமே குழந்தைக்கு நீங்க குக் பண்றீங்க அப்படின்னா ஹை ஃபிளேம்ல வச்சு குக் பண்ண வேண்டாம். ஸோ ஸ்லோ ஃபிளேம்லயே வச்சு குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து நாட்டு சக்கரை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக. 1 இயர்க்கு பிலோ இருக்க குழந்தைங்களுக்கு இது நெசசரி கிடையாது. பட் செழியனுக்கு இது 1.5 வயசு அப்படின்றதுனால நான் வந்து நாட்டு சக்கரை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூன்ல வந்து நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் அந்த லைக் ஃபிளேவருக்காக. செழியனுக்கு 1 வயசுக்கு முன்னாடி கொடுக்கும்போது நான் வெறும் கீ மட்டும் தான் ஆட் பண்ணிப்பேன், சக்கரை ஆட் பண்ணிக்க மாட்டேன். இனிப்பு கொடுத்து பழக்காத குழந்தைங்களுக்கு நீங்க லைட்டா வந்து சால்ட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான வந்து ஜவ்வரிசி உளுந்து கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க பிரேக்ஃபாஸ்டா கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்லா டம்மி ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஒரு லஞ்ச் வரைக்கும் அவங்க நல்லா ஜாலியாகவும் விளையாடுவாங்க. ரொம்ப ஹெல்தியும் கூட குழந்தைங்களுக்கு. ஸோ இப்பவே இந்த பவுடரை நீங்க வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் முக்கியமா இந்த சம்மர் டைம்ல கொஞ்சம் வாரத்துக்கு 2 தடவை வந்து நீங்க கொடுத்து பழகுங்க. வெயிட் கெயின் ஏறவே மாட்டேங்கிறாங்கன்ற குழந்தைங்களுக்கும் இதை கொடுத்து பழகுங்க. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க குழந்தை கொடுத்து எப்படி சாப்பிடுறாங்கன்றதே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.